கனக பெருப வந்துட்டீம் ஒட்டியே ஒரு விழுவாதான் பட்டம் கீழே விளையாடாமலையில அப்படியே போயிடுது பட்டம் பாருங்க பட்டத்துக்கான கயஸ் எப்படி வருது அப்போ வருதுண்டு கயஸ் வந்து சும்மா அதில் முக்காவாசி ரோட்டு அதாவது எங்கள் ரோட்டில் இந்த கடலில் இந்த கடலாம் கிட்டத்தட்ட முக்காவாசி ரோட்டே கவர் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க அப்போ தெரியும் பட்டம் ஏற்றிடாது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்ட ஏற்றின மண்ணம் தெரியும் இப்படியே தொடர்ந்து பார்த்துக்கணுங்க காணொலியை நடக்கிறதா நீங்களே பாருங்க இதில் இருந்து காற்று தள்ளுறதால இன்னும் நல்லா போதுண்ணே ஆ வந்து வந்து போகுது தாய் தமிழ் வணக்கம் இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறீங்கன்னா வள்ளியில் உடுப்பிட்டு இளைஞர்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட ராட்சச பட்டம் ஏற்றினா இருபத்தி ஏழு அடி உயரமும் இருபத்தாறு அடி அகலமும் கொண்டு ராட்சச பட்டம் ஏத்தினா அதுக்கு சிலவு மட்டும் எவ்வளோ முடிஞ்சுக்கணும் சொல்லி வீடியோவில பாருங்கள் எவ்வளோ லட்சம் முடிஞ்சிருக்கானு சொல்லி அந்த காணொலி தான் நீங்கள் பின்னாடி பார்த்துக்கொண்டிங்க புல்லா பாருங்க இந்த பட்டம் அப்படி கொண்டு வந்தவள் என்னமாய் கொண்டு வந்து அப்படி ஏத்தினுடைய உங்களுக்கு காணொலியை புல்லா நான் போடுவேன் நீங்கள் பார்ப்பீங்களே காலையை தொடர்ந்து பார்க்கலாம் காணொலிக்கு போகிறது சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காமல் அதை நம்புறேன் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுனா தான் உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் அடிக்கடி வந்துருக்கும் அப்படியே காலையிலேயே திறந்து பார்ப்போம் இது எந்த எந்த இடம் இது உடுப்பட்டி என்ன இளைஞர்களா உடுப்பட்டி இளைஞர்களால வந்து இந்த பெரிய ஒரு மகா பெரிய ஒரு பட்டம் உண்டு இந்த அவங்க செய்திருக்காங்க இந்த ஏத்த போறாங்க புது இடத்தை முன்னிட்டு தான் இதை செய்யறாங்க கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நான் எத்தனை அடி நீளாம எத்தனை அடி அகலம் பண்ணா இது பெரிய ஒரு பட்டம் இந்த படம் பெரிய ஒரு பட்டம் மாதிரி இருக்கு வந்து பட்டம் சொன்னா நான் நகைறேன் நான் இதை பா இது மாதிரி பார்ப்போம் அந்த அண்மையிலேயே ஒரு பட்டங்கள் இது மாதிரி போட்டவங்க கிட்டத்தட்ட நிறைய நிறைய பெரிய மூங்கில்களால வந்து செய்து செய்திருக்காங்க ஆனா வலை இது

சட்டத்தை வந்து இப்படி தான் கொண்டு போகிறாங்களா ஆனால் இங்கே இருந்து வெள்ளது வழி மட்டும் வந்து நடந்து தான் கொண்டு வைப்புறாங்களா ஆனால் எப்படி கொண்டு வைப்புறாங்கன்னு தெரியே இல்லை மாபெரும் இப்படி பட்டம் ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களாக இதில் நிற்கிறாங்க ஏறத்தானே வேணும் முக்கியமான ஒரு விடியத்தை நாங்கள் என்னத்தை பார்க்குறோம் என்று சொன்னால் முக்கியமான விடியத்தை நாங்கள் என்னத்தை பார்க்குறோம் என்று சொன்னிங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் வந்து எங்களுடைய இந்த மக்கள் மக்களும் வந்து

Bỏ cái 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 gì cái không cái đâu, cái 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 கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூன்று கிலோமீட்டர் நடந்து கொண்டு வந்து பாருங்க பட்டத்துக்குள்ள கயஸ் எப்படி வருதுண்டு ஜோதிச்சு கயஸ் வந்து சும்மா அதில் அரவாசி கூட கயஸ் நிற்காது மேலே பாருங்க சின்ன சின்ன பட்டங்கள் இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும் சின்ன சின்ன பட்டங்களும் அதெல்லாம் சின்ன சின்ன பட்டம் இல்லை ஒரு பட்டம் குறைஞ்சது அடி இருக்கும் எட்டாடி ஆறாடி பட்டம் ஒன்று கொண்டு பின்னே தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அப்படி இந்த பட்டங்கள் இருக்கும் இதில் பாருங்கள் இதில் அஞ்சு பட்டம் இருக்குது அப்படி லைனில் இப்போ தெரிஞ்சிருக்கும் எங்களோட தை பிறந்தாலே எங்களோட வல்வெடித்துறை பருத்துறை பக்கம் ஃபுல்லாகவே பட்டமாக தான் இருக்கும் பட்டம் திருவிழா வருது அதனால இப்போ வெளிலாம் பட்டங்கள் ஏற்றி கொண்டு இந்த வாகனத்துல பேருங்க கிட்டத்தட்ட எத்தினம் பட்டம் பறக்கிறது உங்களுக்கு காட்டுறேன் பட்டமாக தான் இருக்குது சின்ன சின்ன முழுவதும் பட்டம் தான் எல்லா இடம் எங்க பார்த்தாலும் பட்டம் தான் மொத்தம் வந்து எட்டு பேர் இஞ்சால நாலு பேர் இஞ்சாலும் எட்டு பேர் நடுவில் கம்போட உயர்த்துறதுக்கு வாகனங்கள் போறதுக்கு ரோட்ல சைட் பண்ண முடியாத நேரங்களில் போகிறதுக்கு மொத்தம் ஒம்பது பேர் தான் கொண்டு வந்துருக்கணும் ஆனால் ஒம்பது பேரும் சரியாக கஷ்டப்பட்டு தான் கொண்டு வரீங்க இப்போ வந்து புறாப்பறைக்கு சந்திக்கு வந்துட்டு சந்தி சந்தின்னு சொல்கிறது வந்து நெல்லி இக்கி போகிற சந்தி நெல்லி அறிக்கை போகிறதுக்கு முன்னுக்கு இருக்குது நிறையா வைக்கிறோம் ஏண்டா குள்ள கன தூரம் நடந்து கொண்டு வந்தவியல் அப்போ ஒன்று செய்யலாது சந்தோஷத்தை பாருங்கள் பாயிண்டா இது வந்து தனிப்பட்டமாக ஏற்ற பாயிண்டம் அதுதான் இதில் ஒரு ஸ்பெஷல் இந்த பட்டத்துக்கு ஒன்று பெண்டை கனெக்ட் பண்ணி ஏற்ற தனிப்பட்டம் ஒரு முக்காவாசி ரோட்டு அதாவது எங்கள் ரோட்டில் இந்த கடையில் இந்த கடை கிட்டத்தட்ட முக்காவாசி ரோட்டே கவர் பண்ணி பிடிச்சி கொண்டு போகுது ஓ நடவுக்கடை தான் ஒரு ரோட்டே ஃபுல்லாக மறைக்கும் அதை விட கூடாதுன்னு தான் சொல்லுறாங்க பட்டம் கொண்டு ஏற்பட்ட சின்ன சின்ன சேதாரங்களுக்கு வந்து இப்போ டிஞ்சர் பண்ணினோம் அதாவது செலவு டே போல் ஒட்டினோம் இந்த பட்டத்தை ஏற்றுறதுக்கான கயிறு சரி அந்த கைத்தனை மொத்தத்தை பாருங்க எந்த மொத்தம் இண்டு பாருங்க கைத்தினை மொத்தம் ஆ ஆ சரி சரி கைத்தீனை மொத்தம் எவ்வளோ இந்த கயிறு ஒரு ரோல் ஒரு ரோல் ஒம்பநாயிரத்தி ஐநூறுரூவா எத்தனை மீட்டர் நூறு மீட்டர் நூறு மீட்டர் ஒம்பநாயிரத்தி ஐநூறுவா இதில் எத்தனை ரோல் பண்ணிங்கள் அஞ்சு ரோல் படி அஞ்சு ரோல் கிட்டத்தட்ட ரூபா எல்லாம் கேப்போம் இதில் வந்து கட்டுறது பட்டத்துக்கு சப்போர்ட் அதாவது பட்டம் வந்து தான் அதுக்காண்டி தான் இது வந்து இப்போ ஐந்து என்ன ரோடுகள் விட்டு கொன்றே நம்ம போய் கொன்றுகது பரவால அடிங்கவங்க தெரியாகல இங்க வால் வந்துன்றது எத்தனை கிலோ வால் 30 கிலோக்கு மேல வரும் நீங்க வால் பாருங்க போதும் போத இந்தல பட்டதுனா வால் தேருனா வடம் ആയിருக்குது பட்டத்தின் வாழை பாருங்க அங்கே மட்டும் போகுது கிட்டத்தட்ட பட்டத்தின் வாழும் கைத்தின் சேமாக தான் போகுது பாலை வடிச்சா எழுக்கணுமா பாலை வடிச்சு தானே விழுக்க போயிடும் பட்டம் வந்து கொண்டு வந்து இருக்கிறோம் இப்போ இப்போ கொண்டு வந்து நீ கட்டி இப்படியே இனி இழுத்து ஏத்துறா தான் எழுத்து ஆட்கள் ஆக்கள் காணாதான் பாப்பா இன்னும் நடக்கப்போண்டு பரபரப்பாக இருக்குது தொடர்ந்து வாத்துக்கொண்டிருக்கோம் இன்னும் சம்பவம் அண்டு கிட்டத்தட்ட சம்பவம் இடத்துக்கு வந்துட்டு பட்டம் இப்போ

முழுமையாங்க சின்ன வயசில் பட்டஞ்சம் வந்து தண்ணி வட்டா பறக்காது பேப்பர் ஒளிஞ்சிருவனா இங்கே வந்து பொழுத்தின் இது வந்து கீழ் பால் காட்டுற முச்சு பால் முச்சாம் இது இப்போ பால் மூச்சு மேலால் ஆவிட்டு இப்போ போட போயினு பார்த்து அவ்வளோ பலமா இருக்குது இதுதான் முச்சு இந்த முச்சு தான் இப்போ இந்த கயிறு கட்ட போயினோம் அண்ணாக்கள் போன முறை பட்டமேத்தி முறால் பறந்த விழாம் இந்த முறையும் பட்டமேத்தி யார் பறக்கணும் பார்ப்போம் இதான் முச்சு முச்சுன்னா மொத்தத்தை பாருங்க இந்த பெரிய மொத்தத்தை முச்சு கிட்டத்தட்ட எத்தனை இல்லை ஒன்று கயிறு போட்டிருப்பீங்க

இந்த அண்ணன் சொன்னவர் வந்து இல்லை நிற்கிற எல்லாரையும் பிடிச்சிடாண்ட இழுக்க அவர் அண்ணன் சொன்னார் ஆக்கள் வந்து கொண்டிருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இந்த என்ன நடக்க போகுதுண்டு முதல் முதல் பார்க்கணும் அப்படியே ராஜச பட்டம் ஏற்றுறது மெல்ல மெல்லமா வந்து பட்டம் எலும்ப விழுக்கிடுது இருப்பிடத்துக்கு ஒரு பெப்பு வந்து அதாவது ஒரு ஒன்று பேப்பினா உயரம் வந்து பதினெட்டு அடி எவ்வளோ உயரம் வருதுன்னு பார்ப்போம் பட்டத்தின் உயரம் அகலம் வந்து இருபது அடி வருது உயரம் அவ்வளோன்னு பார்ப்போம் பட்டத்து இதில் பார்க்க ஒரு மரத்தை மறைக்குது பட்டம் ஒரு பனைமரத்தின் உயரத்துக்கு வந்துட்டு பட்டமை கிட்டத்தட்ட இன்னும் ஃபுல்லாக உயர்த்தல உயர்த்தினா தெரியும் ஆ உயர்த்து பட்டுட்டு ஒரு பனைமரத்து வட்டு மட்டும் நிற்கிது இந்த பட்டம் வந்து ஒன்ற முடிக்கம் அதுக்கு பின்னுக்கு போட்டிருக்க கம்பு வந்து போன வருஷம் பயன்படுத்தின அதெல்லாம் வந்து இந்த வருஷம் கொஞ்சம் குறைவான் பாப்போம் இப்போ பட்டத்து வந்து வால் கட்டியாச்சு முச்சும் கட்டியாச்சு கீழே வாழம் கட்டியாச்சு அதில் பாருங்க ஃபுல்லாக வந்து டூரிஸ்ட் அதாவது என்ன சிங்கள சகோதரங்கள் வந்து வந்த இடத்துல இப்படி ராட்சச பட்டம் ஏற்றின மட்டும் நின்று பார்க்கினேன் இப்போ எல்லோரும் சொல்லியாச்சு அங்கே போக சொல்லி பட்டத்துக்கு எல்லோரும் அங்கே கயிறு இழுக்கிறதுக்கு இப்போ எல்லோரும் போய் கொண்டிருக்கினேன் தயாராகி கொண்டிருக்கினேன் விழுங்க அழுங்கோ இதில் பாருங்க நெல் எல்லாம் கதிர் காக்கி கெடுதல முத்திரை பருவத்துக்கு வந்துட்டு அது ரோட்டில் பாருங்க ஆட்கள் இல்லையா நின்று பார்த்து கொண்டு இருக்கணும் ரோட்டில் அங்கே மற்றும் ரோட்டை ஃபுல்லாக ரெண்டு ஆட்கள் பார்த்து கொண்டு இருக்கணும் ஸ்கிப்பாக நம்ம ஃபுல்லாக பாருங்க அப்பான்னு தெரியும் பட்டம் ஏற்றி எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்ட ஏற்றி தெரியும் இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டுவோம் காணொலியை இப்போ தனியாக ரெண்டு வேற விட்டாச்சு இந்த அண்ணன் வந்து சரியாக கஷ்டப்படுறாரு கயிறு பிடிக்கிறதுக்கு ஏன்டா அவ்வளோ காற்று அடிக்குது ஸ்பீட்டாக அண்ணா அங்கே ரெண்டு வந்து இழுக்கிறார் இனி கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு நூறு பேருக்கிட்ட வேணுமா அவளுக்கு தேத்துறதுக்கு என்னென்னா உறவுகளே உங்களோட ஆதரவால் எனக்கு பதினாறாயிரம் உறவுகளை என்ன ஃபுல்லோ பண்ணுறீங்க இதோட எனக்கு இன்னும் நூற்றி இருபது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டண்டா அதாவது உறவுகள் என்ன பின்பற்றினா எனக்கு பதினாலாயிரம் வந்துடும் என்ன தைப்பங்களுக்கு பதினாலாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எதிர்பார்க்குறேன் இப்படியே ஹாலேயோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கோ என்னெண்டா இந்த அண்ணா சொல்றாரு வந்து இங்கே பட்டம் ஏற்றிட்டு தங்கனை உட்பட்டிக்கு கொண்டு ஓப்படுறோம் இப்படியே கயிறு அறிஞ்சு அறிஞ்சு அப்போ பட்டம் விழுந்தாலும் கிட்டத்தட்ட ஆனால் விழுமனு சொல்கிறேன் நானேச்சி இதுக்குள்ளே பட்டத்தை கட்டி விட்டு போனோம்னா இது கணக்கில் இப்படியே பறந்து ஒன்று நிற்குமா பட்டம் இப்போ இதில் என்னடா இதில் மூன்று தான் இந்த காயிறுக்காத நிற்கினான் ஆனால் இதில் வந்து கிட்டத்தட்ட பத்து பேர் நிற்கணும் அங்கே கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கணுமாங்க அந்த இடத்த காட்டுற மாதிரிங்க அதில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நிற்கணுமா இப்போ இதில் என்ன சீன் நடக்குதுண்டா இந்த பட்டத்தோட நிற்கிற ஆக்கள் நான் முழு பேர் பின்னுக்கு காட்டிட்டு பண்ண நினைக்கிறேன் சப்போர்ட்டிங்கில் நிற்கிற முழு பட்டம் வந்து காற்றுக்கு தள்ளுது அப்படி அங்கே பக்கம் விழுத்துது இப்போ இவ்வளோ சேர்த்து இப்போ இழுத்தா தான் பட்டம் பறக்க போது அவை இல்லாத மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறோம் அதான் இப்போ ஆக்கள் சேர்ந்தாக்கள் இழுத்தா சரி பட்டம் பறந்துடும் நாங்களும் அதான் வெயிட் பண்ணி கண்டு கண்டே தான் முதல் ராட்சச பட்டம் மேத்திர பார்க்குறேன் ஆ இல்லைங்க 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 மூன்று பேர் சேர்ந்த பட்டம் எழுப்பினவன் அதை பாருங்க இப்போ பின்னால் போய் காட்டுறேன் பின்னால் என்ன நிலைமை மேண்டத என்னண்டா சண்டி வேற நான் நிற்கிறேன் கணக்க பேர் இல்லை அதுதான் பிரச்சனை இப்போ இதை காத்து தள்ளுக்கு ஆளை வந்து சிம்பிளா தள்ளி விழுத்துறியும் அதான் கத்தி கொண்டு நிற்கிறேன் நடக்கிறத நீங்களே இருந்து காற்று தள்ளுறதில் இன்னும் தள்ள போதும்டே வந்து வந்து போகுது இப்போ பாருங்கோ இப்போ ஆக்கில் வந்து இன்னும் கூடிட்டு பட்டம் ஏத்துறத பாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அன்னைய கரசிலான் தைப்பாங்க சிரமமா நான் இன்றைக்கே கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐநூறு பேர் கிட்ட நிக்கினேன் விழுக்கிறதுக்கு தயாராயிட்டினாம் எல்லாரும் இங்கே விட்டுட்டு அங்க போயினம் சரி பட்டம் விழுக்க விழுக்கட்டினாம் அரோகரா ஹைர பாருங்க பா இது பாலை பாருங்க பூ போய்க்கொண்ட்ருக்கேன்னு பட்டம் பிறகு அதே மாதிரி அங்க பாருங்க ஆக்கலை ரோட்டுகளில் கனக பெருவ வந்துட்டேன் ஒட்டியே ஒரு பட்டம் கீழே விளையாட அம்மளையில் அப்படி போயிடுது பட்டம் கிட்டத்தட்ட இவ்வளவு உயரத்துக்கு போயிருக்கேன் பாருங்க இந்த பட்டம் எந்த பெரிய ஒரு பட்டம் அப்படி சின்ன ஃபுல் சூம் வச்சு காட்டுறேன்

பெரிய <laughs>